ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம வந்து jeera சோடா தான் குடிக்க போகிறோம். வடநாட்டு சைடில் ரொம்ப பிரபலமானது, உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லது. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா சீரகம் எடுத்து வச்சுருக்கேங்க. சீரகம் வந்து ஒரு மூணு ஸ்பூன் சின்ன ஸ்பூனில், ஒரு நாலு மிளகு, அப்புறம் லெமன் ஜூஸ் கொஞ்சம் பிழிஞ்சு வச்சுருக்கேன். இந்த பக்கம் சர்க்கரை பாகு லைட்டாக கரையை விட்டு சர்க்கரையை எடுத்துக்க போகிறோம். அது அதுக்கப்புறம் காலா நமக்கு, அதாவது கருப்பு உப்பு, பிளாக் சால்ட்டு, அதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இதை நல்லா வறுத்து எடுக்க போகிறோம். வறுத்து எடுத்துகிட்டு பொடி பண்ணிக்கலாம். அப்புறம் சோடா நல்லா இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக அப்பப்போ போட்டு கொடுக்கலாங்க. ஒரு கெஸ்ட்டு வந்தாங்கன்னா டக்குன்னு இந்த jeera சோடா போட்டு கொடுங்க. ஜீரணத்துக்கும் ரொம்ப நல்லது, வயிற்றுக்கும் ஒன்றும் பண்ணாது, பிபி எல்லாம் ரொம்ப கட்டுப்படுத்தும். நல்லா செவக்கணும், இல்லைன்னா உங்களுக்கு பச்சை வாடை அடிக்கும். கருக விடாமல் லைட்டாக உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகணும். அவ்வளோதாங்க, கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இதை இப்போ இதை எடுத்து ஆற விட்டுட்டு பொடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ இதில் பார்த்திங்கன்னா நாலு ஸ்பூன் சர்க்கரை விட்டுருக்கேங்க. அது கொஞ்சம் இலகி வரட்டும், ஃபுல்லாக கரையணும், கரைஞ்சி வரட்டும். கரைஞ்சி லேசாக ஒரு கொதி வந்தால் போதும். இப்போ பாருங்கள், சர்க்கரை பாகு கொதிச்சாச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், பொடி ரெடி ஆகிடுத்து. நல்லா மணமாக உங்களுக்கு தேவையான அளவு நான் வந்து அரை ஸ்பூன், அதாவது மொத்தம் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதோட லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. லெமன் ஜூஸ் ஒரு லெமன் ஜூஸ் ஒரு லெமன் எடுத்து பிழிஞ்சிருக்கேன். இதை மிக்சி அலம்பின தண்ணி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுகர் சிரப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிளாக் சால்ட்டு, ஒரு பிஞ்ச் அளவு பிளாக் சால்ட்டு போட்டால் போதும். இப்போ பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். வடிகட்டியாச்சு. எப்போவுமே டைரெக்டாக போட்டுறாதீங்க. இந்த மாதிரி பாகு எடுத்து, பாகு இல்லை அதாவது கரையை விட்டு போட்டால் ரொம்ப நல்லா.